வணக்கம் நண்பர்களே. நேற்று எஸ்ஐஆர் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதை நம்மளுடைய மொபைலில் எப்படி நம்ம செக் பண்ணணும்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு வந்து கூகுள் போயிட்டு electoral.eci.gov.in அப்படின்னு டைப் பண்ணணும். டைப் பண்ணி உடனே எலக்ட்ரல் சர்ச்சுன்னு வரும். அதில் சர்ச்சின் எலக்ட்ரலை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே லோடிங் ஆகும். லோடிங் ஆகக்குள்ள செலக்ட் லாங்குவேஜ்னு காமிக்கும். லாங்குவேஜை கொடுத்துக்கணும். இதில் வந்து தமிழை கொடுப்போம். தமிழ் கொடுத்தாச்சு. இதில் வந்து சர்ச்சின் எலக்ட்ரல் ரோல், அதாவது 3 காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் எபிக் மூலம் தேடல்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் உள்ள நம்பரை வச்சு நீங்கள் தேடலாம். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சர்ச் பை டீட்டெயில்னால் உங்களுடைய பேர், அப்பா பேர், உங்களுடைய ஊர், மாநிலம், இதை வச்சு தேடணும். அடுத்தது மூன்றாவது காலத்தில் உள்ளது வந்து மொபைல் எண்ணை வச்சு நீங்கள் சரிபார்க்கலாம். இப்போது வந்து நாம் வந்து எபிக் மூலம் தேடல் இருக்குல்ல, அதில் வந்து கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து your Epic நம்பர்னு இருக்கும் பாருங்கள். அதில் போயிட்டு கிளிக் பண்ணினோடனே உங்களுடைய ஓட்டர் ஐடியை அதில் வந்து டைப் பண்ணணும். கிளிக் பண்ண உங்களுடைய ஓட்டர் ஐடியை என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஸ்டேட், அதாவது மாநிலம்னு இருக்கும். செலக்ட் your ஸ்டேட்னுங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே அனைத்து மாநிலமும் தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு கொடுத்துட்டு கீழே வந்து கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை வந்து சரியாக வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். ஏன் சரியாக கேப்சா கோடை டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுங்கிறத கொடுக்கணும். அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்தது கீழே வந்து சர்ச் ரிசல்ட்டுன்னு வரும். அதில் உங்களுடைய எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர், பெயர், ஏஜ், உங்களுடைய அப்பா பெயர், மாநிலம், டிஸ்ட்ரிக்ட், எந்த சட்டமன்ற தொகுதி, அடுத்து வந்து நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அந்த போலிங் ஸ்டேஷனு அனைத்தும் வந்துடும். இது வியூ டீட்டெயிலை நம்ம கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, வாக்காளர் விவரங்கள் வந்துட்டு இதில் வந்து உங்களுடைய இது சரியாக இருக்குதான்னு சரி பார்த்துக்கலாம். என்னோட இது சரியாக இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு டீட்டெயில் ஆஃப் எலெக்ஷன் அஃபிஷியல்னு இருக்குது. இதில் டிஇஓ, ஆஃபீஸர் நேம், அடுத்து இஆர்ஓ, பிஎல்ஓ, உங்களுடைய ஃபோன் நம்பரு, அவங்களுடைய பெயரும் அதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளோதான் நண்பர்களே, மற்றும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.